ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பாருங்கள், வீடு ஷிஃப்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம ஹாய் சேஃபர்ஸ் அண்ட் மூவர்ஸ் அவங்க தான் வந்திருக்காங்க. போன டைம் இவங்க தான் ஷிஃப்ட் பண்ணாங்க, இன்றைக்கும் இவங்க தான் வந்திருக்காங்க. பாருங்க, சொன்னேன் நான் நேற்றோ முந்தா நேற்றோ சொன்னேன். சொன்ன உடனே காலையில் நேரத்தில் வந்துட்டாங்க. பாருங்கள், எல்லாம் பேக் பண்ணி பெட்டியெல்லாம் போட்டாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெட்டியெல்லாம் போட்டாச்சு. நீங்கள் வந்து அன்றைக்கி கேட்டிருந்தீங்க, தமிழ்நாடு முழுக்க இல்லை இந்தியா முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா போதும், வீட்டுக்கு லாரி எட்டு வந்து, அவங்க லாரி நிற்கிது பாருங்க, லாரி எட்டு வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. பேக் பண்ணுற இதை பொறுத்து நல்லா எல்லாமே பாக்ஸ் போடணும், எல்லாமே எல்லா பொருளும் பாக்ஸ் போட்டு பண்ணணுன்னா அதுக்கு ஒரு ரேட்டு. இல்லை பாக்ஸு ஒரு சில பொருட்களுக்கு மட்டும் முக்கியமான பொருள், இப்போ ஃப்ரிட்ஜு, பீரோ அந்த மாதிரி முக்கியமான பொருட்கள் மட்டும் பாக்ஸ் போட்டால் போதுன்னீங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன ரேட்டு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் இந்த நம்பர் தரேன் பாருங்கள், அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வந்தாச்சுங்க. ரொம்ப நாள் 2-3 நாளாக வீடியோவே போடல, 5-6 நாளாக தொடர்ந்து வீடியோ போடாதனால வந்து கேட்டிருந்தீங்களாமா கத்தாழக்காரனுங்கிட்டலாம். எனக்கும் கமெண்ட்ஸில் வந்து பண்ணியிருந்தீங்க, வாட்ஸ்அப் பண்ணியிருந்தீங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க. அப்புறம் காயத்ரிக்கும் ஆதிரனுக்கும் உடம்பு சரியில்லை. அதனால தாங்க சார் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போட முடியல, மனசும் சரியில்லை. ஒருத்தர் வந்து உட்காந்து பேர் சொல்லி வீடியோ போடாமல் யாரை சும்மா உருட்டிகிட்டு இருந்தா யாரை நினைப்பாங்க? ஒன்று பேரை சொல்லி வீடியோ போடணும், இல்லைன்னா போடாமல் இருந்துக்கணும். இப்போ எங்களை பேசுகிற மாதிரியே தெரியுது. சொல்லியும் பார்த்தாச்சு, கேட்கல. அப்புறம் இப்படியே பண்ணிட்டு அப்புறம் பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன அப்டேட்டு. நாங்கள் போயிட்டு இப்போ காயத்ரியெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் எங்களை நம் அக்கறையாக கேட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிகள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.